ஹாய் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு குக்கரில் பத்து நிமிஷம் துவரம் பருப்பு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இது கூட அஞ்சாறு சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு மண் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பாலக்கீரை பருப்பு கடையல் ரெடி. Thank you.